My dear boys and girls, welcome to Karthik's Route. சொன்னால் நம்ப மாட்டீங்க, நாங்கள் இப்போ ஒரு பீச்சை தேடிக்கிட்டு இருக்கோம். இங்கே கோவாவில் பட்டர்ஃப்ளை பீச்சுன்ட்டு ஒன்று ஃபேமஸ்ஸு, இடன் ஜெம்முன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அது இடன் ஜெம் தான். ஏன்னா ஏதோ ஒரு அகல பாதாளத்தில் கிடக்கு. இடன் ஸ்பாட்டெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஜாலியாக இருந்தாலும் நிறைய டிஃபிகல்ட்டிஸும் இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று, குறிப்பிட்ட தூரம் வந்ததுக்கப்புறம் மொபைல் சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது. நம்மளால் மேப் போட்டே வர முடியாது. எங்கள் நேரம்னு பார்த்து எங்கள் வண்டியில் போதுமான அளவு பெட்ரோலும் இல்லை. இன்னும் நம்ம எவ்வளோ தூரம் போகணுன்ட்டும் தெரியல, சிக்னலும் இல்லை, யாருக்கும் காலும் பண்ண முடியாது. போயிட்டு ஒரு வேளை திரும்பி வர முடியல அப்படின்னா பாதெல்லாம் செங்குத்தலாக இருக்கும். திரும்பி போகும்போது யாராலையும் நம்மளை டோ பண்ண கூட முடியாது. அன்றைக்கின்னு பார்த்தா அங்கே ஆள் நடமாட்டமும் இல்லை, நாங்கள் மட்டும் தான் போகிற மாதிரி இருந்தது. ஒன்றா நான் கொஞ்சம் பேனிக்காகவே ஆகிட்டேன். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். போகிற இடம்லாம் யாரையும் காணோம். ஏதாவது ஒரு ஹெல்ப்னா கூட யாரை கேட்கறதுன்னு தெரியல. ஒரு வழியாக அந்த பீச்சை கண்டுபிடிச்சி நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். அப்புறம் பார்த்தா அங்கே தான் ஷாக்கே, அங்கே ஒரு கும்பலே கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா நீங்களாம் எங்கடா இருந்தீங்க, காலையிலேயே வந்து செட்டில் ஆகிட்டீங்களான்ற மாதிரி இருந்துச்சு. நம்ம வர வழியிலலாம் யாரையுமே பார்க்க முடியல. ஒரு வேளை யாரையாவது நான் பார்த்துருந்தா கூட அவ்வளோ பயந்துருக்க மாட்டேன். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் ஓகே சூப்பர், இங்கே நிறைய பேர் இருக்காங்க, பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருந்தது. அதுக்கப்புறமேட்டு ஃபன்னு தான்.